شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس هدى للناس وبينات من الهدى والفرقان.
புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாகுதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளால் இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. தினம் பிறை தென்பட்ட காரணத்தினால் இரவு வணக்கத்திலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம். நாளை பகல் பொழுதிலிருந்து நோன்பையும் நோற்க இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருக்குர்ஆன் கூறும் தீயோர்கள் என்கிற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் நாம் சில தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏற்கனவே இன்றைக்கு இரவு தொழுகை, இஷா தொழுகை வழமையாக நடைபெறக்கூடிய நேரம் அல்லாமல் ஒரு மணி நேரம் தாமதமாக நடைபெற்ற காரணத்தினால் இன்றைய முதல் நாள் எதற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது, குர்ஆன்ல சொல்லப்பட்ட தீயோர்களை நாம் எதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தை மட்டும் அறிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் எந்தெந்த நபர்களுடைய வரலாறு என்பதையெல்லாம் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தால் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹு தஆலா குர்ஆனை மனித சமுதாயத்திற்கு இறக்கி வைத்தான். ஹுதல் லின்னாஸ், அந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், இன்னும் நேர்வழியையும் நல்லது கெட்டதையும் தெளிவாக விளக்கி சொல்லக்கூடியதாகவும் இந்த குர்ஆன் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபமன் ஷஹித மின்கும் சஹ்ர ஃபல்யசும்ஹு, யார் இந்த மாதத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் இந்த மாதத்தில் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் அப்படின்னு அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறார். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்ன? ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோக்கிறோம் என்றால் அதற்குரிய காரணமாக அல்லாஹ் சொன்னது மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த மாதத்தில் நான் குர்ஆனை இறக்கினேன். அந்த குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நேரான வழிகளும் மனிதர்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். எது நல்லது எது கெட்டது என்பதும் இந்த குர்ஆனிலே மனிதர்களுக்கு விளக்கி சொல்லப்பட்டிருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறானே. அந்த அல்லாஹ்வினுடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது சில செய்திகள் குர்ஆன்ல நமக்கு எப்படி இருக்கும்? வெறுமனே அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கும். இப்படி இப்படி நடங்க, கல்யாணமா கல்யாணத்தை இப்படி முடியுங்க, வியாபாரமா அந்த வியாபாரத்தை இந்த மாதிரி பண்ணிக்கிடுங்க, வணக்க வழிபாட அந்த வணக்க வழிபாடு இந்த மாதிரி செஞ்சுக்கிடுங்க என்று அறிவுரை சொல்லக்கூடிய விதமாகவும் அல்லாஹு தாலா குர்ஆன் வசனத்தை நமக்கு தந்து அந்த அடிப்படையில நாம நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும் என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல கையாண்டு இருக்கிறான். அதே குர்ஆன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல வாழ்ந்த நபர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளையும் அல்லாஹ் எடுத்து சொல்லுகிறான். அதுல நல்லவர்களுடைய வரலாறும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கெட்டவர்களுடைய வரலாறும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நல்லவர்களுடைய கெட்டவர்களுடைய வரலாறை அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? குர்ஆனுடைய பக்கத்தை நிரப்புறதுக்காகவா? குர்ஆனை நாம வந்து கொஞ்சம் பெருசா கொடுக்கணும், அறிவுரையாக மட்டும் கொடுத்தா குர்ஆன்ங்கிறது ரொம்ப சின்ன அளவுல இருக்கும், அதனால குர்ஆனை கொஞ்சம் அதிகப்படுத்தி மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக கடந்த காலத்துல வாழ்ந்த நபர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சேர்க்கவில்லை. கடந்த காலத்தில் வாழ்ந்த நபர்களுடைய வரலாற்றை அது நல்லவர்களுடைய வரலாறாக இருக்கட்டும் அல்லது தீயோர்களாக தீயோர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆன்ல அது போன்ற நிகழ்வுகளை சொல்வதற்கான காரணம், நல்லவர்களுடைய வரலாறாக இருந்தால் அதை நாம் முன்மாதிரியாக எடுத்து செயல்பட வேண்டும். அதே போல தீயவர்களுடைய வரலாறாக இருந்தால் அதுல நமக்கு என்ன பாடம் இருக்கிறது, நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதை உணர்ந்து நாமும் அந்த தீய காரியத்திலிருந்து விலகி வர வேண்டும். இதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்கிறான், நபிமார்களுடைய வரலாறாக இருக்கட்டும், நல்லோர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், அல்லது தீயவர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், அதை அல்லாஹ் சொல்வதனுடைய நோக்கம் நல்லவர்களுடைய வரலாறை நாம் ரோல் மாடலாக எடுத்து செய்கின்றோமா, கெட்டவர்களுடைய வரலாறுல என்னென்ன பாட படிப்பினை இருக்கிறதோ அதையிலிருந்து நாம விலகி நிற்கிறோமா என்பதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நீங்கள் குர்ஆன்ல சூரா யூசுப்ல நூத்தி பத்து நூத்தி பதினொன்னு அந்த ரெண்டு வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஹத்தா இதஸ்தை அஸர் ருசுலு, தூதர்மார்கள் நபிமார்கள் எல்லாம் நிராசை அடைந்த பொழுது, மக்களுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது சில நபர்கள் நபிமார்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இருந்தார்கள். பல நபர்கள் நபிமார்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நபிமார்களையே நம்பிக்கை கொள்ளாமல் பல நபர்கள் இருந்தார்கள். அது அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இதற்கு முன்னாடி உள்ள தூதர்கள் இருக்கிறாங்களே, அந்த தூதர்களை எடுத்து பார்த்தால் சில நேரங்களில் அந்த தூதர்களை நம்பிக்கை இழந்து விட்டார்கள். என்ன மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, எவ்வளவோ நாம் அவங்களுக்கு பிரச்சாரம் செஞ்சோம், நம்ம பிரச்சாரத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறாங்களே என்று அந்த தூதர்கள் நம்பிக்கை இழந்த போது வல்லன்னு அன்னகும் கது குதிபு, நாமெல்லாம் இன்னும் பொய்ப்படுத்தப்பட்டு விட்டோம் என்று அந்த தூதர்கள் எண்ணிய பொழுது ஜாஅஹும் நஸ்ருனா, நம்முடைய உதவி அந்த தூதர்மார்களுக்கு வந்தது. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நல்லா கவனியுங்க.
ந- நபிமார்கள் நிறைய இந்த உலகத்தில் இருந்தார்கள், மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள். அதுல பல நபர்கள் என்ன செய்து விட்டார்கள்? நபிமார்களை பொய்ப்படுத்திய பொழுது, அவங்க சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை கேட்காமல் தீயவர்களாக வாழ்ந்த பொழுது, ஒரு கட்டத்தில் அந்த நபிமார்களுக்கு நம்பிக்கை இழந்த ஒரு நிலை வந்த பொழுது, நம்முடைய உதவியை நாம் அந்த நபிமார்களுக்கு கொடுத்தோம். ஃபனுஜ்ஜிய மன் நஷா, தான் நாம நாடிய நபர்களை நாம வந்து அவர்களை பாதுகாத்தோம். வலா யுரத்து பஅசுனா அனில் கௌமில் முஜ்ரிமீன், குற்றம் செய்யக்கூடிய கூட்டத்திற்கு நான் நம்முடைய தண்டனையை கொடுத்தால் அந்த தண்டனை ஒருபோதும் திருப்பி வாங்கப்படாது. நான் குற்றவாளிகளை தண்டிக்கணும்னு விரும்பிட்டோம்னு வைங்க, நிச்சயம் அந்த தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்கிற ஒரு தகவலை அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லி உலில் அல்பாப். இந்த வரலாற்று நிகழ்விலே அறிவாளிகளுக்கு படிப்பினை இருக்கிறது. நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த நபிமார்கள் காலத்துல உள்ள கெட்டவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்படி கெட்டவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிற பொழுது அந்த நபிமார்களுக்கு நாம நம்முடைய உதவியை கொடுத்தோம், கெட்டவர்களுக்கு நாம் நம்முடைய தண்டனையை கொடுத்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு அந்த வசனத்திற்கு அடுத்த வசனத்துல என்ன சொல்லுகிறான்? இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் குர்ஆனிலே சொல்லப்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த வரலாற்று நிகழ்வுகளிலே இப்ரத்துல் லி உலில் அல்பாப், அறிவாளிகளுக்கு அதிலே பல படிப்பினைகள் இருக்கிறது என்பதற்காகவும், மா கான ஹதீசன் யுஃப்தர, அந்த இதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட வரலாறுகள் இது புனைந்து சொல்லப்பட்ட வரலாறுகளாகவும் கிடையாது. பொதுவா வரலாறுன்னு வந்துட்டாலே இப்படித்தான் இருக்கும், நிறைய இட்டுக்கட்டித்தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட வரலாற்று புத்தகத்தை எடுத்து பாருங்க, தனி மன்னர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று எழுதுவார்கள், புலவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று எழுதுவார்கள். அப்படி வரலாறுன்னு வந்துருச்சுனாலேயே நிறைய கற்பனைகளை உள்ளே சேர்ப்பார்கள். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், நான் சொன்ன அந்த வரலாறு என்பது அதுல எந்த கற்பனையும் கிடையாது, புனைந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எதுவும் அதிலே கிடையாது. வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதை, இன்னும் இந்த வரலாறு என்பது கடந்த காலத்தில் சொல்லப்பட்ட அந்த நிகழ்வுகளை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வ தஃசீல குல்லி ஷைஇன், ஒவ்வொரு விஷயத்தையும் மக்களுக்கு விளக்கி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. வஹுதன் வ ரஹ்மத்துல் லிகௌமி யுமினூன், நம்பிக்கை கொள்ளக்கூடிய சமுதாயத்திற்கு இந்த வரலாற்றிலேயும் நேர்வழி இருக்கிறது, இந்த வரலாற்றிலேயும் அல்லாஹ்வினுடைய அருள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அப்ப இந்த வசனத்தை நாம் நம்மளுடைய மனதிலே முதலில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாளைய தினங்கள்ல இருந்து சில கெட்டவர்களுடைய வரலாறை பற்றி நம்ம பார்ப்போம். அப்படி வரலாற்றை பார்ப்பதற்கு முன்னாடி பொதுவா வரலாறுன்னு நிறைய கதை மாதிரி தானே இருக்கணும், கதை சொல்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே என்ற கண்ணோட்டத்தில் நாம் இருந்து விடக் கூடாது. இறைவன் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வரலாறு அப்படி புனைந்து சொல்லப்பட்ட வரலாறு இல்லை, உண்மையான நிகழ்வைத்தான் அல்லாஹ் சொல்லுவான். எதுல இந்த மனித சமுதாயத்திற்கு பாடமும் படிப்பினையும் நேர்வழியும் அல்லாஹ்வுடைய அருளும் இருக்கிறதோ அது போன்ற விஷயத்தை தான் வரலாற்று நிகழ்வாக இறைவன் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அப்ப நாம இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த தலைப்பை அணுக வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்லுகிறான், வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇ ருசுலின், இதற்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாறை நபியே நாம் உமக்கு எடுத்து சொல்லுகிறோம். நாமெல்லாம் முகமது நபியினுடைய சமுதாயம் தானே. இந்த முகமது நபிக்கு அல்லாஹ் பேசுறா, உமக்கு கடந்த காலத்துல வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து சொல்லுகிறோம். எதற்காக அந்த வரலாற்றை எடுத்து சொல்லுகிறோம்? மானு சப்பித் பிஹி ஃபுஆதக், உம்முடைய உள்ளம் அந்த வரலாற்றை கொண்டு அது உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்துல வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து சொல்லுகிறோம். வஜாஅக ஃபீ ஹாதிஹில் ஹக், இது விஷயத்துல உண்மை உங்களிடத்திலே வந்து விட்டது. வ மௌஇலத்துன் வ திக்ரா லில் முஃமினீன், நம்பிக்கை கொள்ளக்கூடிய சமுதாயத்திற்கு படிப்பினையும் அறிவுரையும் அந்த வரலாற்றுகளை வரலாறுகள் மூலம் வந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வரலாறும் உள்ளங்கள் உறுதிப்பட வேண்டும் என்பதற்காகவும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய சமூகத்திற்கு அதிலே பல பாடங்களும் படிப்பினைகள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதருக்கு கடந்த காலத்தில் வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் கூறுவதாக சொல்லுகிறானே. அந்த நபிமார்களுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க, அதில் நல்லவர்களை பற்றியும் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நபிமார்களுடைய வரலாற்றில் கெட்டவர்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நபிமார்களுடைய குடும்பத்திலேயே உள்ளவங்கள்ல சில கெட்டவர்கள் இருக்கிறாங்க. அந்த கெட்டவர்களை பற்றி எல்லாம் அல்லாஹ் தஆலா பேசுகிறார். அது போன்ற செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளை தினம் பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்லுகிறான், ஃபகுசுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன், இந்த மனிதர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவருமே இந்த மனித மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் குர்ஆன்ல சொல்லப்படக்கூடிய அறிவுரைகளை நாம் எதற்காக சொல்லி இருக்கிறோம்? ஃபகுசுஸில் கஸஸ், நபியே நீங்கள் இந்த நபர்களுக்கு குர்ஆனிலே உள்ள அந்த அறிவுரையை சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரையின் மூலம் லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்தனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறானே. அந்த அடிப்படையில் நம்முடைய சிந்தனைகள் தூண்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு குர்ஆனிலே அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொண்டு நாளைய தினம் நபிமார்களுடைய குடும்பத்தில் உள்ள சில தீயவர்களுடைய அந்த வரலாற்றையும் அந்த வரலாற்றில் நாம பெறக்கூடிய பாடம். இன்றைக்கு தௌஹீத்வாதிகள் ஆரம்பத்துல நமக்கு கொள்கை என்றாலே என்னவென்று தெரிந்திருக்காது. இந்த கொள்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏராளமான பாவத்துல வீழ்ந்து கிடந்திருப்போம், இணை வைப்புல வீழ்ந்து கிடந்திருப்போம், வட்டியில வீழ்ந்து கிடந்திருப்போம், இபாதத்தை இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையை கழிச்சிருப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தௌஹீத் கொள்கை கிடைத்த பிறகு இன்றைக்கு சத்திய கொள்கையில் வந்து இருக்கிறோம். இப்படி சத்திய கொள்கையில் வந்த பிறகும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பாவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
சில தீமைகளை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒருவன் ஒரு விஷயத்தை அறியாமல் இருக்கிறான். அறியாமல் இருக்கும்போது ஒரு தவறுகளை செய்கிறான், அது ஒரு நிலை. ஒன்றை நல்ல முறையில் தெரிந்த பிறகு, இதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம் என்ற என்பதை புரிந்த பிறகு ஒருவன் அதற்கு நேர் மாற்றமா நடக்கிறான்னு வைங்க, அப்ப அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? இதற்கான அந்த வரலாற்று நிகழ்வை நாளைய தினம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சி ஒரு நான்கு நாள், இன்னும் இது அல்லாம நாலு நாள் இருக்கிறது. அந்த நான்கு நாட்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அந்த தீயவர்களுடைய வரலாற்றை நாம வந்து எடுத்து படிப்பதன் மூலம் அதுல பெறக்கூடிய பாடங்களையும் படிப்பினையையும் சரியான முறையிலே புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக என கேட்டுக்கொண்டு எனது இன்றைய முதல் நாள் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.